Welcome to Cinema Vision. Karthik சுப்புராஜோட இயக்கத்தில் suriya அவர்கள் தற்போது நடித்து வரக்கூடிய ஒரு படம் தான் பார்த்தீங்கன்னாக்கா suriya நாற்பத்தி நான்கு. இந்த படத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் பெயர் வைக்கல. இந்த படத்தோட கதாநாயகியாக பூஜா ஹெக்டே வந்து நடிச்சிட்டு வராங்க. இந்த படத்துக்கு சந்தோஷ் நாராயண் வந்து இசையமைச்சிருக்காரு. இப்போ புதுசாக வந்திருக்கிற நியூஸ் என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா suriya நாற்பத்தி நான்கு படத்தோட டைட்டில் டீசர் வந்து வருகிற இருபத்தஞ்சாம் தேதி வெளியிட போவதா அதிகாரப்பூர்வமாக படக்குழு தரப்பில் இருந்து சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த suriya நாற்பத்தி நான்கு படத்தை லவ் லாஃப்டர் வார் இதுதான் இந்த படத்தோட டைட்டிலாக இல்லை புதுசாக எதனா தலைப்பில் டீசர் வெளியாகுமா அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். இந்த டைட்டில் டீசருக்கு எவ்வளவு ஆர்வமாக இருக்கீங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான cinema news update தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற ஒரு video வும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.